வணக்கம் நண்பா, இன்றைக்கி நம்ம என்ன மாதிரி ஜாப் வேகன்சி பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான ஜாப் வேகன்சி தாங்க. கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா டூ வீலர் சைலன்ஸ் மேனுஃபேக்சர் கம்பெனியில் தாங்க ஆள் எடுத்துகிட்டு இருக்காங்க. என்னென்ன ஜாப் இருக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ நீங்கள் முழுமையாக பாருங்கள், அப்போ தான் நம்ம சொல்ல வர்றது உங்களுக்கு புரியும். எனக்கு இரண்டு ஷிஃப்ட்டு ஒன்லி தாங்க. இந்த கம்பெனியில் இரண்டு ஷிஃப்ட்டு தாங்க. அது எப்போன்னா காலையில் ஏழு நாற்பதுலேருந்து நாலு நாற்பது வரைக்கும், நாலு நாற்பதுலேருந்து ஒன்று நாற்பது வரைக்கும் இருக்குங்க. நீங்கள் இதில் பயப்பட வேணாம், இதில் டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. ரோல் வந்து என்ன இருக்குன்னா கம்பெனி ட்ரைனிங்கில் தானங்க ஆள் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஜென்டரை பொறுத்த வரைக்கும் மேல் கேண்டிடேட் மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். ஏஜ் லிமிட்டட் பதினெட்டுலேருந்து இருபத்தி ஆறுக்குள்ளே அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு அந்த கம்பெனி லொக்கேஷன் சென்னையில் இருக்க ஸ்ரீபெரும்புதூர் சைடு தாங்க. நேச்சுரல் ஒர்க் டிபார்ட்மெண்ட்டில் என்ன எடுக்கிறாங்கன்னா ப்ரொடக்ஷனில் எடுக்கிறாங்க, ப்ரெஸ் ஷாப்பில் எடுக்கிறாங்க, பெயிண்டிங் ஷாப்பில் எடுக்கிறாங்க, எக்ஸட்ரா இன்னும் நிறைய இது இல்லை ரோலில் எடுப்பாங்க. நீங்கள் என்ன குவாலிஃபிகேஷன் முடிச்சிங்களோ அது பொறுத்த வரைக்கும் எடுப்பாங்க. சேலரி பொறுத்த வரைக்கும் சிடிசியில் உங்களுக்கு பத்தொம்பதாயிரரூபா இருக்குது. டேக் ஹோம்னு உங்களுக்கு கைக்கு வர்றது பதினேழாயிரரூபா வரும். அதர் பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா E S I, P F, attendance bonus and night shift அலௌன்ஸ்மெண்ட்லாம் இருக்குது. ஃபுட் ப்ரொவைட் அண்ட் பை கம்பெனியில் உங்களுக்கு ஃபுட்டும் ப்ரொவைட் பண்ணுறாங்க ரெண்டு ஷிஃப்ட்டுக்குமே. டிரான்ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, தாம்பரம், அரக்கோணம், திருவள்ளூர் அண்ட் பூந்தமல்லி, படப்பை, ஆற்காடு வரைக்கும் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதி பண்ணி தராங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகமாக இருந்ததுன்னா நான் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களும் ஷேர் பண்ணுங்கள். உங்களால் பயனுள்ள இருந்ததுன்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நண்பா. ஓகே நண்பா, இது உங்கள் Vijay Jobs Update.